டார்லிங் வந்துட்டேன்.
வாரோன்னு சொன்னேன், உடனே சாடி வந்துட்டாரு.
என்ன டார்லிங் அப்படி பாக்குறீங்க? பெரிய சூட்கேஸோட வந்திருக்கேன்னா.
நம்ம வீட்டுக்கு போகணும்ல, போறதுக்கு பெரிய சூட்கேஸோட வந்திருக்கிய.
அப்படி கேளு. எனக்கு ஒரு வாரம் ஒர்க் ஃப்ரம் ஹோம், அதனால தான் பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு இங்க வந்துட்டேன். அட பாவிகளா, நாத்துவா அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்பிடலான்னு பார்த்தா இந்த மனுஷன் அங்கிருந்து பெட்டியை கட்டிட்டு இங்க வந்து நிக்காரு. என்ன டார்லிங் மூஞ்செல்லாம் செவந்து போய் கிடக்கு, அடி பலமோ?
இந்த மனசை பார்த்த மாதிரி அப்படியே சொல்லுதாரு. ஒருவேளை சுவாசியும் கீசியும் படிச்சிருப்பாரா இவரு? என்ன நக்கலா இருக்கோ? வாங்க போவோம் நம்ம வீட்டுக்கு. மதியாத தலைவாசல் மிதிக்க வேண்டாம்னு படிச்சிருக்கீங்கல்ல, அப்புறம் என்ன மதிக்காத வீட்டுல என்னங்க நிப்போல? வாங்க போவோம், அடுத்த ஆட்டோ புடியும் போவோம். மர்மன வாங்க மர்மன, வந்துல இருந்து நின்னுட்டே இருக்கிய, உட்காருங்க.
ஆமனே இருங்கண்ணே, காப்பி போட்டு கொண்டு வரவா இல்ல ஜூஸ் போட்டு கொண்டு வரவா?
இவ்வளவு நேரம் சும்மா இருந்து போயிட்டு நம்ம அந்த பழமொழியை சொன்னோன்னே எல்லாரும் சாடிட்டு வந்து கேட்காவும்.
என்ன சொன்ன? மதியாத தலைவாசல் மிதிக்க வேண்டாமா? இங்க பாத்தியா உங்க அம்மா உங்க அண்ணி எல்லாரும் எப்படி என்ன வரவேற்காவோன்னு.
ஏட்டி மக்களே, மாப்பிள்ளை இருக்க சொல்லு, 2-3 நாள் தங்கிட்டு போவாங்க. அதான் வந்துட்டார்ல, வந்தவரை அப்படி கையோட நிக்க வச்சு பேசிட்டு இருந்தா எப்படி மக்கா? உட்கார சொல்லு, விருந்துக்கு ஏற்பாடு பண்ணதே. ஒரு விருந்து வேண்டாம் மருந்து வேண்டாம், எல்லாத்தையும் உன் மருமகளோட வச்சுக்கோ. நான் இதுக்கெல்லாம் ஆடப்பட மாட்டேன். ஒரு தடவை முடிவெடுத்துட்டா என் பேச்சு நான் கேட்க மாட்டேன்னு சொன்னோம்ல. நான் என் மாமியார் வீட்டுக்கு போறேன், வேணும்னு அங்க வந்து பாருங்க யாருனாலும். ஏட்டி வாசல்ல நின்று கோவப்படாட்டி, மருமகன் நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு? என்ன நினைப்பாரு? ஒண்ணும் நினைக்க மாட்டாரு, பேசாம இரி.
இதையா கண்ணீரை வரவழைக்கிறதுக்கு உச்சு உச்சுன்னு அழுத மாதிரி அழுது பாக்கீளோ?
மருமோள, நம்ம வீட்டுல நடந்த பிரச்சனை மருமோனுக்கு தெரியாட்டா அசிங்கமா போயிரும்.
இதே அத நீங்களும் உங்க மவளும் முதல்ல நினைச்சிருக்கணும்.
சரி, நடந்தது நடந்து போச்சு மருமோள. மாவா வீட்டுக்கு போற, நீ இப்பவே கிளம்பி நிக்க பாத்தியா? ஒத்த கால்ல நிக்க பாத்தியா? ஆஹா, ஒத்த கல்ல நிக்கணும் போல இருக்க, அப்பதானே அன்னிகாரி நம்புவா. என் செல்ல மவளே, இன்னைக்குதான் என் பேச்சு கேட்டிருக்க. அப்படியே ஒரு 5 நிமிஷம் ஒத்த கல்ல நின்னுக்க என்ன, உங்க அன்னிக்காரியை நான் எப்படியாவது சமாளிச்சு விடுவேன். எம்மா சீக்கிரம், எனக்கு கால் வேற வலிக்குது. 5 நிமிஷம் தான். பாத்தியா மருமோள, எம்மாவா மாமியார் வீட்டுக்கு போகணும்னு ஒத்த கல்ல நிக்க, எப்படியாவது தடுத்து விடு மருமோள. என் மாவ போயிட்டா மருமோனும் பின்னாலே போயிருவாரு. அதுக்கப்புறம் அங்க அவ மாமியார் சொல்லுவா, உங்க வீட்டுல ஒரு நாள் கூட விருந்து வச்சு அனுப்ப முடியலையா உங்க அம்மா கறிக்கு உங்க அண்ணி கறிக்கு 2 பேரும் என்ன செய்தாலுவா அப்படின்னு என்னெல்லாமோ சொல்லுவா மருமோள. அதெல்லாம் நமக்கு தேவையா? யோசிச்சு பாரு.
கேட்டி யாம்படி ஒத்த கால நின்னுட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு? ஒத்த கால என்னாச்சு?
சும்மா இரியும், 5 நிமிஷம் போறோம். பல்லு தேய்ச்சாரா தேய்க்கலையா? வாயில இருந்து கப்ப கப்ப கப்பன்னு ஒரே வாடை.
உன்னை பார்க்க வரணும்னு அவசரத்துல கிளம்புனா பல்லு தைக்க மறந்துட்டேன்.
இது இப்ப என்ன என்ன செய்ய சொல்லுதிய?
எம்மா நான் போயிட்டு வரேன். மருமோள, என் மொவ போறேன் போறங்க பாரு, அப்போ தடுத்து நிறுத்து. மாமியார்கிட்ட பேச்சு கேட்க என்னால முடியாது மருமோள.
சரி தே, ஒரு நாள் மட்டும் இருந்துட்டு போட்டு சரியா?
ஐ, அன்னிக்காரி சம்மதிச்சுட்டா. ஆனால் நம்ம கெத்த விட்டு கொடுக்கலாமா? விட்டு கொடுக்க கூடாது. ரொம்ப சந்தோஷம் மருமோள. அழகான வாயாலே என் மொவட்டியும் மருமோண்டியும் ஒரு நாள் இருந்துட்டு போங்க, விருந்து சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லு.
ஆ சரிங்க தே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நாள் தான், ஒரு நாள் தான், ஒரு நாள் தான்.
சரி மருமோள, சரி மருமோள, சரி மருமோள.
அன்னிக்காரி வாரா. ஓ மனுஷா, இப்ப எங்க அண்ணி வந்து வீட்டுக்கு போகாதீங்க ஒரு நாள் இருங்கம்பாங்க. நீங்க என்ன சொல்லணும்?
அதுக்கு தானட்டி வந்திருக்கேன், ஒரு வாரம் இருக்கதானே வந்திருக்கேன்.
ஏ ரப்பர் வாயா, அப்படி சொல்லக்கூடாது. உடனே என்ன தெரியுமா சொல்லணும்? என் பொண்டாட்டி கூப்பிடுறதுதான் வந்தேன், சும்மா ஒரு பேக் எல்லாம் கொண்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி நல்ல கெத்து கட்டணும்.
கெத்து கட்டணுமா?
சரி, நீர் எதையும் சொல்லாண்டா, நீர் பேசாம இருந்தாலே போதும், நானே எல்லாத்தையும் பாத்துக்கிடுதே. யோ ஆந்த கண்ணா, கொஞ்சம் கோவப்படுற மாதிரி மூஞ்ச வச்சுக்கிடு, அப்பதான் எங்க அண்ணிக்காரி நம்புவா.
என்ன நாத்து
நாத்து, ஏன் உங்க வீட்டுக்காரரு இப்படி ஒரு மாதிரி மேக்கிங் கிளைக்குமா கண்ணை உருட்டிட்டு நிக்காரு?
அவர் கோவத்துல நிக்காரு, நான் ஒத்த கல்ல நிக்கேம்ல, அதே மாதிரி அவர் கண்ணை உருட்டிட்டு கோவத்துல நிக்காரு.
ஏன்னு இழுக்கும்போது வாய் அங்கேயும் இங்கேயும் பெய்யறாம. என்னே ஒரு நாள் இருந்துட்டு போலானே, நீங்களும் உங்க ஒய்ஃபும். அதான் என் நாத்தனார்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க, நாத்தனார் ஒரு மாதிரி இழுத்துட்டு நிக்காவோ.
எதுனாலும் உங்க நாத்தனார்கிட்டே பேசிக்கிடுங்க, அவளுக்கும் உங்களுக்கும் தான் சரி. சாடிக்கேத்த மூடி.
இது இவ்வளவு கோபத்துல இருக்க ஆளை நம்ம எப்படித்தான் இருக்க சொல்ல முடியும்? என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, போனா போட்டுதே.
வருமாவள நம்ம வீட்டு மானா உன் கையில தான் இருக்கு. அவ மாமியாரி கொஞ்சம் நினைச்சு பாரு.
சரி சரி, அழாதீங்க, கண்ணை தொடங்க, உடனே குப்பு குப்புன்னு சாடிருமே. இதே மே மாசம் இதே மாதிரி அழுங்க, உங்க கண்ணு ரெண்டுலயும் ரெண்டு டியூபை சொருவி ஒரு குடம் தண்ணி 10 ரூபான்னு வித்து போடுதேன். என்னே அயில மீன் குழம்பு வச்சு வச்சிருக்கேன், சால மீனை பொரிக்கணுமா இல்ல அப்படியே சுட்டு தரவா?
தங்கச்சி, அயில மீன் குழம்பா சோத்த போடு முதல்ல, புறவு வரக்கூடிய கதையை புறவு பாத்துக்கலாம்.
அட தின்னி மூட்டை, சுவார் கண்ணடா சொர்க்கன்னு ஓடுத. ரெண்டு நாள் இங்க தானே இருப்ப, பாத்துக்கிட்டே உன்னை. அடி ரொம்ப தான் பிகு பண்ணாத. உன் மாப்பிளைய பத்தியா அயில மீன் குழம்புனா ஒரே ஓட்டமா ஓடிட்டாரு உள்ள. நீனும் போ, ஒரு தட்டு சோற போட்டு கொண்டாரே போ. இந்த பாரு, நீ சொல்லுத உன் மருமகாரி பின்னால நின்னு அப்படியே முழிச்சிட்டு நிக்கா, அவளை சொல்ல சொல்லு. அவளை சொன்னாதான் நான் இருப்பேன், இல்லைன்னா இப்பவே நான் பெட்டியை கிட்டதே என் மாமியார் வீட்டுக்கு.
நாத்து குழம்பு வைக்கட்டுமா இல்ல பொரிச்சது வைக்கட்டுமா?
குழம்பு மீன் வேண்டாம், வெறும் மீன் குழம்பு ஊத்திட்டு பொரிச்சதை கொண்டாங்க.
அவ்வளவுதான், கதை முடிஞ்சு.
கொஞ்ச நேரம் கோவப்படுற மாதிரி கெத்து கட்டலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள நானே இப்படி சொல்லிவிட்டேனே. ஏட்டி மக்களே, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வா பெட்ரூமுக்கு.
இவ்வளவு நாள் இங்க வந்து படாத பாடு படுத்துனது போதாதுன்னு இப்ப மாப்பிள்ளைய வேற வர சொல்லியிருக்கா. அம்மையும் மவளும் நல்ல டிராமா போடுதாள்வோ. இருந்தா நல்ல நேரத்துக்கு நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்கும்ல. அங்க போனா மாமியார் வேலை செய்ய சொல்லுவா, இவளுக்கு குறுக்கு குனியாது. அதுக்கெல்லாம் இங்க இருந்து நவள மாட்டேங்க. இவளை நவள வைக்கணும்னா இந்த மனுஷன் வேற இங்க வந்திருக்காரு. இப்ப என்னத்த சொல்ல? சரி, ஒரு நாள் இருந்துட்டு போட்டுன்னு சொல்லியாச்சு. நாளைக்கு எதையாவது ஒண்ணு சொல்லி அனுப்பி விட்டுற வேண்டியதான். நம்மளுக்கு கம்பெனி கட்ட முடியாது.
ஏ
ஏ சிம்ரன், எங்க இருந்து சத்தம் போடுத?
Chinnaponnu, டோக்கன் வாங்குனியா? 1000 ரூபாய் வாங்கணுங்கறத மறந்துட்டியோ?
ஐயே, அட ஆமா, மறந்தே போயிட்டேன். வீட்டுல ஒரே சுனாமி சிம்ரன், அதனாலதான் மறந்தே போயிட்டேன்.
என்ன Chinnaponnu சொல்லுத, வீட்டுக்குள்ள சுனாமி வந்ததா?
முதல்ல நாத்தனா சுனாமியை வந்து ஒரு வழி ஆக்குச்சு. கடைசியில கரை கடக்கும் போதுன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா அதுக்கு அடுத்தால ஒரு சுனாமி வந்து நிக்கி. அதான் உன் மாப்பிள.
உனக்குன்னு வந்து சேரது பத்தியா எல்லாம்? Chinnaponnu, நீ யாராவது உன் மாமியார்கிட்ட சொல்லிட்டு வா, நம்ம சீக்கிரம் போனாதான் இடம் பிடிக்க முடியும். இல்லன்னு வச்சுக்க வாங்கிட்டு வரணும்னா சாயந்தரம் ஆயிரும்.
ஆ சரி சிம்ரன். எத்தே எத்தே செத்தே ஆயிட்டா போலுக்க. சரி, என்னன்னு சோறு போட்டு திம்பாவோ வயிறு பசிக்கினா. சிம்ரன் வா போவோம்.
ஏம்மா இப்பதான் கண்ணசந்த இருந்து அதுக்குள்ள வந்துட்டாளோ போல இருக்கே. இடி என்ன சீக்கிரம் இன்னைக்கு பள்ளிக்கூடம் விட்டுட்டோ? ஆமாம்மா சீக்கிரம் விட்டுட்டாங்க. ஏம்மா பண்டம் திங்கணும்னு ஆசையா இருக்குமா, ஏதாவது செய்தாமா? ஏடி என்ன சட்டி செய்து தர? ஏம்மா வீட்ல கடலை மாவு இருக்கலாமா, பச்சி போட்டுதாம்மா. சரி மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு யூனிஃபார்ம்லாம் மாத்திட்டு வாங்க, நான் ஏதாவது சுட்டு வைக்கேன். நல்ல வேளை கொஞ்சம் மாவு இருந்துச்சு, அப்படியே பச்சை மிளகாய் இருந்து பச்சையை போட்டாச்சு. இந்த பிள்ளைகள வந்து நான் திங்கும்ல.
இக்கா அப்பப்ப வடையை சுட்டு போடுத, பச்சி சுட்டு போடுத, உன் கை வண்ணமே தனிதாங்கா. ஒரே வாசம் குபு குபுன்னு அடிக்க.
அது வேற ஒண்ணு இல்ல Chinnaponnu, நம்ம வாரோன்னு தெரிஞ்சுதான் புஷ்பாக்கா மிளகா பச்சி போடுதா. இது நல்லா இருக்குட்டி கதை. என் பிள்ளைகளும் ரெண்டு வந்தோடனே என்னத்தம்மா திங்கன்னு வந்துச்சுவோ, அந்த தான் சரி கொஞ்சோண்டு மாவு இருந்தா மிளகாயும் இருந்து சரி பச்சையை போடுன்னு போட்டுட்டு இருக்கேன். சரி வந்ததே வந்துட்டோம், உட்காருவோம், ஆளுக்கு ரெண்டு பச்சை தின்னுட்டு போவோம். ஏடி பச்சி வேணும் பச்சி வேணும்னு கேட்டில்ல, சீக்கிரம் சாப்பிடுங்க, சூடா இருக்கு பாருங்க. ஏம்மா நாங்க டிவி பார்த்துட்டே போய் சாப்பிடட்டுமா? சரி போங்க மக்கா, சண்டை போடாதீங்க, என்ன அங்க உட்காந்து.
ஏ புஷ்பாக்கா, ஒரு பச்சி கடை போட்டா சூப்பரா ஓடுமாக்கா, அவ்வளவு டேஸ்ட் அள்ளுது.
அக்கா, சீக்கிரம் எல்லாத்தையும் போட்டு முடி. 1000 ரூபாய் வாங்க போனோம்ல, கூட்டம் கூடிர போகுது.
எட்டியா மாமியாக்காரி வந்துட்டான்னு நினைக்கேன், சத்தம் கேக்கு. அவளுக்கு ரெண்டு மூணு பச்சை போட்டு வச்சுட்டு ஓடியாரேன்னா இல்ல போய் எனக்கு சேர்த்து இடம் முடிங்கட்டி போங்கட்டி.
ஆ சரிக்கோ.
பூரா வீட்டு நெய்ய என் பொண்டாட்டி கையே நானா. டேய் உங்களுக்கு தான் பச்சி சுட்டுட்டு இருக்கேன், சாப்பிடுங்க தே, நான் 1000 ரூபா வாங்கிட்டு வரேன். என்ன கண்டவொன்னே அப்படியே நாடி என்ன 5-6 பேர் வந்திருந்தாலும் அவளுக்கு நல்லா அள்ளி அள்ளி கொடுத்திய. எனக்கு இப்ப எத்தனை பச்சி வச்சிருக்க? ஒன்னோ ரெண்டா வச்சிருப்ப. இல்ல தே 4-5 இருக்கு, எடுத்து சாப்பிடுங்க தே. பாரு அள்ளி அள்ளி எல்லாத்துக்கும் கொடுத்தேன்னு வச்சுக்க, கடைசியில ஒண்ணு இல்லாம கிடக்க வேண்டியதான். சரி தே, நீங்க சாப்பிடுங்க தே, நான் போயிட்டு வரேன். பாரு செல்லத்தாயி மருமக கூட சேராத, அவ கூட சேர்ந்தேன்னு வச்சுக்க சரி இல்ல அவங்களதான் சொல்லிவிட்டேன். சரி தே நீங்க பஜ்ஜி சாப்பிடுங்க. என்னத்துக்கு என்னவா சொல்லுது, வேற என்ன வேலை? அடுத்தால மவனுக்கு பொண்ணு பார்க்கல, அவ என்ன மாதிரி பொறுமையா இருந்துருவாளான்னு பாப்போம். சின்ன மருமக வருவாள்ல, அப்ப கதை கிளியது தெரியும். போகும்போதே புலம்பிட்டு போறா, என்னதான் ஏசுவாளா இருக்கும். சின்ன மருமக மட்டும் வரட்டும், அதுக்கப்புறம் ஒன்னு இந்த வீட்டை விட்டே விரட்டுதேன். அதுக்கு தான் சின்ன மவனுக்கு நாளைக்கே பொண்ணு பார்க்க போறேன். எம்மா எப்படி என் ஒத்த கால் நடிப்பு? சூப்பர் மக்களே, இப்படிதான் உங்க அன்னிக்காரியை நடிச்சு ஏமாத்தணும். ஒரு நாள் தான் உங்க அன்னிக்காரி இருக்கணும்னு சொல்லியிருக்கா பாத்துக்க. என்னது உன் மருமகாரி ஒரு நாள் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காளா? இது நல்ல கதையா இருக்க. நான் எத்தனை நாள்னாலும் இங்கே இருப்பேன், அதை கேட்க யாருக்கு தைரியம் இருக்கு? கோவப்படாத, அவளை எப்படியோ சம்மதிக்க வச்சிருக்கேன். நீ எத்தனை நாள்னாலும் இரி, என்ன பேசாம இரி, அதுக்கப்புறம் வரக்கூடிய கதையை அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். இந்த பாரு, நான் இனி ஒரு வேலையும் குனிஞ்சு நிமித்து எதுவும் செய்ய மாட்டேன், எல்லாம் நீங்க தான் செய்து தரணும். என் மாப்பிள்ளை வர வந்திருக்காரு, நாங்க வேலை செய்தோம்னா அங்கேயும் போய் வேலை செய்ய வேண்டியதுதானே டி அப்படின்னு உம்மா கறிக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் அங்கவே நான் எங்கேயுமே பேச முடியாது. என் செல்ல மவளே, அதுக்கு தானே இருக்க உங்க அன்னிக்காரி. காலையில அயில மீன் குழம்பு வச்சாச்சுன்னு சொன்னா பத்தியா, பொரிச்சு வச்சாச்சுன்னா எடுத்துட்டு வர சொல்லுதே. நீ நல்ல மூக்கு முட்டை தின்னுபிட்டு நல்லா படுத்து ரெஸ்ட் எடுனா. இருமா, அந்த சோத்து முட்டையும் கூப்பிடுதே, சோத்து சோறு போட சொல்லு அண்ணிய. ஆ சரி மக்களே, மருமோனையும் கூடு, சேர்த்து சோறு போட்டுடலாம். இந்த பாரு மக்களே, ஒன்னே ஒண்ணு சொல்லுதே, நீ கேப்பியா? என்னம்மா நீ சொன்னா கேட்க தான் செய்வேன். இந்த பாரு மக்களே, மருமோன ரப்பர் வாயா சோத்து மூட்டை அப்படி மட்டும் பேசாதம்மா, மரியாதை இல்லாம பேசக்கூடாது. என்ன இது வேற ஒண்ணு இல்லாட்டி உங்க அண்ணி காதுல மட்டும் கேட்டுச்சுன்னு வச்சுக்கியா, உங்க அண்ணனையும் அவ இதை விட பயங்கரமா பேச ஆரம்பிச்சிருவா பாத்துக்கோ. அதை யாராலையும் தடுக்க முடியாது.
ஏங்க டப்பா வாயா, சீக்கிரம் ஓடியாங்க ஓடியாங்க, சோறு போட போகுது. கடவுளே, இவ திருந்திக்கிட மாட்டா, ஒரு நாள் திருந்திக்கிட மாட்டா.
ஏ சோறு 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 எங்க சோறுங்க?
அட சோத்து பானை, உன்னெல்லாம் வச்சு ஒரு கதையிலையும் உதவவே செய்யாது.
நீ தானே செல்லக்குட்டி சொன்ன சோறு போடுதாங்க சோறு சோறுன்னு கூப்பிட்ட, அதான் சோறு எங்கன்னு கேட்டேன்.
ஏம்மா சீக்கிரம் உன் மருமகளை சோறு போட்டு கொண்டு வர சொல்லுமா, எங்க ரெண்டு பேருக்கும் வயிறு பசி பொறுக்க முடியல. இல்ல மருமோள மருமோள, சீக்கிரம் சோறு போட்டு கொண்டு வாடியாம்மா, பாவம் மருமே மயக்கம் மட்டும் விழுந்துருவாருன்னு நினைக்கேன். மருமோள மருமோள, ஏட்டி உங்க அன்னிக்காரியை காணலட்டி, எங்க போனான்னு தெரியல. தெரியுமே, இப்படித்தான் நடக்கும்னு எனக்கு தெரியும். எங்கேயாவது ஊர் சுத்த போயிருப்பா. சரி போனை போட்டு பாரு. ஏடி என் போன வாண்டதானே இருக்கு, எடுத்து போடுட்டி, எல்லாரும் கேட்க முடியா போடு. உன் மருமோளுக்கு ரிங் போகுது.
ஆள் தெரியல போல இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
மாமியார் கிளம்பி போன் போடுது. ஹலோ
மருமோள எங்க இருக்க?
நான் எங்க இருக்கணும் தே, நீங்களே சொல்லுங்க.
மருமோள அயில மீன் குழம்பு வச்சு சோறு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி போனவா அடுக்கால நின்னுப்பேன்னு பார்த்தேன், அடுக்கால ஆளே காணல. நீ இப்ப எங்க இருக்க மருமோள, அதை மட்டும் சொல்லு.
ஓஹோ, சோத்து கண்டி என்ன தேடுதலோ? நான் ரேஷன் கடையில வரிசையில நிக்கேன் 1000 ரூபாய் வாங்குறதுக்கு. எதே அனக்கத்தை காணல.
ஏடி உங்க அன்னிக்காரி ரேஷன் கடையில நிக்கலாம் பாத்தியா, அலப்பறைய ஆரம்பிச்சிட்டா. இனி என்னென்ன நடக்க போதோ தெரியல, ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க ரெண்டு பேரும்.
ஹாய் சொந்தங்களே, உங்க எல்லாருக்கும் எங்களுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாரும் இந்த 2024 வருஷத்துல எல்லா வளமும் பெற்று சந்தோஷமாக வாழ வாழ்த்துகிறோம்.
சொந்தங்களே, இந்த வீடியோவை பார்த்துட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாரும் மறக்காம அந்த சப்ஸ்கிரைப்பா அதை பண்ணிருங்க.
எங்க அத்தை சொன்ன மாதிரி எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இதோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும், மறக்காம பாருங்க. அதுக்கப்புறம் அண்ணி நாத்தனாரு மாமியா மருமவா என்னென்ன அலப்பறம் உண்டுமோ எல்லாம் வரப்போகுது, தொடர்ந்து பாருங்கன்னு ஜாலியா இருக்கும்.